Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வுக்காக நடத்திய போராட்டத்தில் காவல்துறையினர் நடத்திய தடியடியில் 17 தமிழர்கள் உயிரிழந்தனர். அதன் 26வது நினைவேந்தலை முன்னிட்டு தமிழர் விடுதலை களம் தலைவர்ராஜ்குமார் தலைமையில் நிர்வாகிகள் தாமிரபரணி ஆற்றில் மலர் வளையம் வைத்து மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம்.
திமுகவின் ஆட்சியிலே அடித்து படுகொலை செய்யப்பட்ட அடித்து படுகொலை செய்யப்பட்ட மாஞ்சோலை போராளிகளுக்கு மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழர் விடுதலை களத்தில் கருணாநிதியின் ஆட்சியிலே திமுகவின் ஆட்சியிலே தாமிரபரணி நதியிலே அடித்து படுகொலை செய்யப்பட்ட அடித்து படுகொலை செய்யப்பட்ட திமுகவின் ஆட்சியிலே அடித்து படுகொலை செய்யப்பட்ட மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மண் உரிமை போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கலைஞர் ஆட்சியிலே, கலைஞர் ஆட்சியிலே அப்பாவி தமிழர்களை, அப்பாவி தமிழர்களை படுகொலை செய்யப்பட்ட நாளினாலே படுகொலை செய்யப்பட்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராளிகளுக்கு தமிழர் விடுதலை களத்தின் வீர வணக்கம்.
ஒரு ஆள் கோஷம் போடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பசுமை பாண்டியன் படுகொலை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கருணாநிதியின் ஆட்சியிலே,
கருணாநிதியின் ஆட்சியிலே,
திமுகவின் ஆட்சியிலே,
திமுகவின் ஆட்சியிலே,
தாமிரபரணி நதியிலே,
தாமிரபரணி நதியிலே,
தாமிரபரணி கரையிலே,
தாமிரபரணி கரையிலே
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட
மாஞ்சோலை போராளிகளுக்கு, போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு
தமிழர் விடுதலை களத்தின்,
தமிழர் விடுதலை களத்தின்,
தமிழர் விடுதலை களத்தின், வீர வணக்கம், வீர வணக்கம்,
தமிழர் விடுதலை களத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம்.